கோழி மாமிசம் சிக்கன் சாப்பிடுவதன் பலன்கள். உயிரணுக்களுக்கான புரதம். கோழி மாமிசம் ஒரு முக்கியமான புரத குறுகிய மூலமாகும். இது தசைகளை கட்டமைப்பதற்கும் உடல் சக்தியை பெறுவதற்கும் உதவுகிறது. விட்டமின்கள் மற்றும் மினரல்கள். கோழி மாமிசம் வைட்டமின்கள் பி சிக்ஸ், பி டுவெல் மற்றும் இரும்பு, ஐரன், ஜிங்க் போன்ற மினரல்களையும் கொண்டுள்ளது. இது உள்நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உயர்ந்த புரத சீரமைப்பு. இது உடல் குவியல்களை ஊக்குவிக்கிறது மற்றும் அதனுடன் சிறந்த தசை வளர்ச்சிக்கும் உதவுகிறது. எரிசக்தி. கோழி மாமிசம் தைலவியல் எண்ணெய்களையும் நிறைந்துள்ளது. இது உடலில் சத்து வளம் மற்றும் எரிசக்தி அளிக்க உதவுகிறது. கோழி மாமிசம் ஆரோக்கியமான கொழுப்புக்கள் மற்றும் உள்நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கும். இது இன்சுலின் அதிகரிக்கும் போது இரத்த சர்க்கரை மட்டத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. உடல் எடை குறைப்பதற்கான உதவி. இது குறைந்த கொழுப்பு அளவையும் அதிக புரதமும் கொண்ட உணவு. எனவே எடை குறைக்க அல்லது பராமரிக்க உதவுகிறது. நரம்பு மண்டலத்திற்கு உதவி. கோழி மாமிசத்தில் உள்ள வைட்டமின் பி சிக்ஸ் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தி மன உறுதியையும் சிந்தனை திறனையும் அதிகரிக்க உதவுகிறது. கோதுமை உணவுகளுடன் சேர்த்து சிறந்த இரசாயன மாற்றம். கோழி மாமிசம் காரிகையின் போது நன்கு சமைப்பதால் அதன் சத்து சீராக உடலின் உறுதிப்போக்கு திறனுக்கு தேவையான போதுமான அளவுகளை வழங்குகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக. கோழி மாமிசத்தில் உள்ள புரதம் மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட் அளவு சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்ல தேர்வாக இருக்கும். இது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. கோழி மாமிசம் பொதுவாக சீனி மற்றும் உப்பு சேர்க்காமல் சமைக்கப்பட்டால் இரத்த சர்க்கரை மட்டத்தை அதிகரிக்காமல் இருக்கும். உடல் தண்ணீர் உற்பத்தி. கோழி மாமிசம் உடல் நீர் சத்து சரி செய்யவும் உடலுக்கு தேவையான நீரின் அளவை ஏற்றுக்கொள்ள உதவுகிறது. மூட்டு வலி குறைபாடு. கோழி மாமிசம் அதில் உள்ள கல்லீரல் சத்து மற்றும் கொலாஜன் அளவை காரணமாக மூட்டு வலி அல்லது எலும்பு உறுப்பு குறைபாட்டுக்கு உதவி செய்யும். இவை சில பொதுவான கோழி மாமிசம் சாப்பிடுவதன் நன்மைகள். ஆனால் இதனை மிகுதியில்லாமல் சரியான அளவில் சாப்பிடுவது முக்கியம். ஒரு சிறிய கிராமத்தில் விக்ரம் என்ற ஒரு வயதான மனிதன் வாழ்ந்தான். அவனுக்கு மிகவும் விரும்பி உண்ணும் உணவு கோழி மாமிசம். ஒவ்வொரு வாரமும் அவன் கோழி வாங்கி சமைத்து மிகவும் ரசித்து உணர்ந்து விடுவான். ஒரு நாள் அவன் கிராமத்தில் வந்த சிறுவன் நந்தன், அண்ணா, நீங்கள் தினமும் கோழி மாமிசம் சாப்பிடுகிறீர்கள், அது உங்களுக்கு நல்லதா? இவை அனைத்தும் கோழி மாமிசம் சாப்பிடுவதன் ஆரோக்கிய நன்மைகளாகும். இருப்பினும் இது எந்த உணவையும் ஒப்பிடும்போல் சரியான அளவில் மற்றும் சீரான உணவு கட்டுப்பாட்டுடன் சாப்பிடுவது மிகவும் முக்கியம்.